ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தலா பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சாதம் சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே அரிசியை ஊற வச்சுட்டு சமைச்சிங்கன்னா சாப்பாடு மதிய நேரத்துக்கு தண்ணி விடாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். கடலப்பருப்பு வடை செய்கிறீங்களா? கடலப்பருப்பை ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா சீக்கிரமாகவே மசிஞ்சிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கன்னு பார்க்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி வச்சிட்டிங்கன்னா நமக்கு புளி கரைசல் திக்காக கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரசத்துக்கு எல்லா பொருளுமே சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். புளி ரசத்துக்கு புளி கம்மியாக ஊற வச்சுட்டு தக்காளி அதிகமாக சேர்த்து வச்சோன்னா அந்த ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை பூசணிக்காய் பரங்கிக்காய் போட்டு வாரத்துக்கு ரெண்டு தடவை சாம்பார் இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கடலப்பருப்பு வடைக்கு சோம்பு, பூண்டு, மிளகாய், அதோடு கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுமாரி செஞ்சிங்கன்னா எந்த பொருளுமே எடுத்து போட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க. கடலப்பருப்பையும் ஒன்று குத்தலாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, பெருங்காயத்தூள், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, இதோட கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்து நீங்கள் வடை சுட்டிங்கன்னா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி வடைக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பால்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா டக்கு டக்குன்னு வடை தட்டி போட்டு எடுத்துடலாம். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். முந்திரி பருப்பு திராட்சைக்கு நம்ம வந்து வானல் வச்சு தான் ஃப்ரை பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரு சின்ன கனமான பாத்திரம் இருந்தாலும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வயசானவங்களுக்கு இந்த மாதிரி பகோடாவாக போட்டு எடுத்து கொடுத்தோன்னா பாயாசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக இருந்ததுன்னா சின்ன பிள்ளைங்களுக்கும் பாயாசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னைய வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.